தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முகமது யாசிர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தர்மபுரி மாவட்டத்தின் சார்பாக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒரு 10 மாத செயல் திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இதை வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். அடுத்ததாக மத்திய பட்ஜெட்ல, அதாவது எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய அந்த மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலையை ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலை சரியில்லை என்பதையும் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்டுகிறோம். அதே போன்று தற்போது நம்மளுடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் வயநாட்டில் மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. 300க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் பல பேருடைய நிலை என்னவென்று தெரியவில்லை. அப்ப இந்த நிலையை அந்த மாநில அரசாங்கம் பேரிடராக அறிவித்து இருக்கிறது. இப்ப இதுலயும் இந்த ஒன்றிய அரசு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அந்த மாநிலத்திற்கு எப்படி வஞ்சிக்கிறார்களோ அந்த நிலை இதிலும் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா கடுமையான பாதிப்பாக இருக்கிறது. தமிழக மக்கள் அனைவரும் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க அந்த எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது. அது இல்லாமல் ஒன்றிய அரசாங்கம் இதுல சரியான முறையில் அவர்களுடைய அந்த பேரிடருக்கு தேவையான நிதியை ஒதுக்க வேண்டும். உடனடியாக அங்கு உள்ள நிலைகளை சீராக்குவதற்கு எல்லா வேலைகளையும் செயல்பட வேண்டும் என்பதையும் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதன் பிறகு தர்மபுரி பகுதியில் முகமது ஆசிக் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த ஆணவ படுகொலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள் அனைவருக்கும் உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும். அவருடைய குடும்பத்தாருக்கு தேவையான அந்த உதவிகளையும் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். போதுமா? வேற எதுவும் சொல்லணுமா? என் பேரு முகமது யாசிர், மாநில செயலாளர். போதுமா? வேற எதுவும் சொல்லணுமா?
தீர்மானம்.